எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475 DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475 DI Bhoomiputra MS மாடலுங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2022 மாடலுங்க. 22 12ஆம் மாதங்க. வண்டி எடுத்தது 23ங்க. டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்கு பெட்டு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டியில் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. நாலுமே உங்களுக்கு ஃபுல் பட்டன் இருக்குது. ஒரு 95 பைசாவுக்கு மேலே இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 300 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி இது வரைக்கும் ரொட்டோவேட்ரு சேறு எதுவும் இறக்கலாங்க. புழுதி கலப்பு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் விற்கக்கூடிய இம்ப்ளிமெண்ட்டாக தெளிவாக நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த 2022 Mahindra 475 DI MS மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தனுக்கு 5,80,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் லொக்கேஷன் மன்னார்குடியில் இருக்குங்க.